உங்களுக்கு தெரியும், தற்பொழுது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் நாடு தழுவிய ஒரு தொழிற்சங்க போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். பல கோரிக்கைகளை முன்வைத்ததாக கடந்த தினங்களில் 48 மணித்தியால வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்ததாக இந்த தொழிற்சங்க போராட்டங்களை கடந்த 26ஆம் திகதி முதல் நாடு தழுவியதானதாக நடைபெற்று வருகின்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே ஊடக மாநாடுகளை நடாத்தி தெளிவுபடுத்தி இருந்தோம். இது எந்த நோக்கத்திற்காக இடம்பெறுகின்றது? இந்த நாட்டில் இலவச சுகாதாரம் அனைத்து மக்களுக்கும் சிறப்பானதாக கிடைக்கப்பெற வேண்டும். இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதாரம் கிடைக்கப்பெறுவது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். எனவே இதன் காரணமாக இந்த நாட்டில் பல்வேறு சிக்கல் நிலைமைகள் தோன்றிய காலங்களில் எல்லாம் இந்த நாட்டினுடைய இலவச சுகாதாரத்துறை, இந்த நாட்டு மக்கள் இலவச சுகாதாரத்தை பெற்றிட வேண்டும் என்பதன் நோக்கம் காரணமாக இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியர்கள் தங்களுக்கு வரையறுக்கப்பட்ட எல்லைகளுக்கும் அப்பால் சென்று பல்வேறு சேவைகளை புரிந்து இந்த நாட்டு மக்களுடைய உயிர் காக்கும் சேவையை புரிந்து வந்தனர். இந்த நாட்டில் பல இக்கட்டான காலநிலைகள், காலங்கள் நிலவிய சந்தர்ப்பங்களின் போதெல்லாம் இந்த நாட்டிலிருந்து பெருமளவான வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள் வெளியேறி சென்றிருந்த போதிலும் கூட இந்த நாட்டில் பெருமளவான வைத்தியர்கள் தங்கியிருந்து இந்த நாட்டு மக்களுடைய உயிர் காக்கும் பொறிமுறையை, இந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறை சரிந்து விடாமல் இருப்பதற்காக அரும்பாடுபட்டு வேலை செய்து வந்தனர். தற்பொழுதும் வேலை செய்து கொண்டுதான் இருக்கின்றனர். எனவே இந்த காலகட்டத்தில் இந்த நாட்டில் தங்கியிருக்கின்ற வைத்தியர்களுக்கு பொருளாதார ரீதியான நியாயங்கள் வழங்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியர்கள், இந்த நாட்டில் காணப்படுகின்ற சுகாதார சேவை ஊழியர்களுடைய இந்த மனித வளங்கள் முறையான விதத்தில் முகாமைத்துவம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு முகாமைத்துவம் செய்யப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் இந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறை மென்மேலும் வளர்ச்சி அடையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இந்த நாட்டிலிருந்து பெருமளவான வைத்தியர்கள் வெளியேறி சென்றார்கள். தற்பொழுது வைத்தியர்கள் சேவையாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பல சிக்கல்களுக்கு மத்தியில் தான் இந்த கடமைகளை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதன் காரணமாக பல தொழிற்சங்க போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இதன் காரணமாக இதன் பிற்பாடு சுகாதார அமைச்சரான ஒரு எழுத்து மூலமான ஒரு உறுதிமொழி இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக, இந்த வைத்தியர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து இந்த மனித வளத்தை முறையான முறையில் முகாமைத்துவம் செய்யப்படும் என்பது உறுதிமொழி மூலம், எழுத்து மூலமாக உறுதிமொழி வழங்கப்பட்டதன் பிற்பாடுதான் நாங்கள் ஏற்கனவே ஆரம்பித்த தொழிற்சங்க போராட்டங்களை நிறைவு செய்து வைத்திருந்தோம். என்றாலும் கூட இந்த எழுத்து மூல உறுதிமொழியை சுகாதார அமைச்சர் வழங்கியிருந்தாலும் கூட இதற்கு சாதகமான பதில்கள் இதுவரையும் கிடைக்கப்பெறாததன் காரணமாகத்தான் நாங்கள் தொழிற்சங்க போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய கோரிக்கைகளாக இந்த சுகாதார அமைச்சர் எழுத்து மூலமாக உறுதிமொழி வழங்கி இருக்கின்றவற்றை தான் வழங்க கூறுகின்றோமே தவிர வேறு எதனையும் நாங்கள் கூறவில்லை. இந்த விடயம் தொடர்பாக சுகாதார அமைச்சர் கடந்த வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது கூட தெளிவாக அவரே குறிப்பிட்ட விடயம், இந்த நாட்டில் வைத்தியர்களுக்கு இந்த விதமான சேவைகள், இந்த விடயங்கள் வழங்கப்பட வேண்டும், இந்த நாட்டில் வைத்தியர்கள் பாடுபட்டு வேலை செய்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த விதமான சேவைகள், இந்த விதமான கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும், வழங்கப்படும் என்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். எங்களுடனான சந்திப்புகளில் கூட எழுத்து மூலமாக உறுதிமொழி வழங்கியிருந்தும் கூட அவை நிறைவேறாதன் காரணமாகத்தான் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றதே தவிர ஊடகங்களில் வெளியிடப்படுகின்றது போல் தற்பொழுது சுகாதார அமைச்சர் அதே போன்று பிரதி சுகாதார அமைச்சர் வெளியில் வந்து கருத்து வெளியிடுகின்றது போல் வேறு காரணங்களுக்காக அல்ல என்பதை கட்டாயம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இந்த கோரிக்கைகளாக இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள், அதே போன்று நிர்வாகத்துறையில் காணப்படுகின்ற வைத்தியர்கள் அனைவரைகளையும் உள்ளடக்கியதாக ஒரு விசேட இலங்கை மருத்துவ சேவை என்கின்ற ஒரு சேவை உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதான கோரிக்கையாக முன்வைத்திருந்தோம். இது ஒரு காசு செலவழிக்கக்கூடிய, பணம் அதிகரிக்கக்கூடிய, சம்பளத்தை அதிகரிப்பதற்கான ஒரு கோரிக்கை அல்ல. இது ஒரு கொள்கை ரீதியான மாற்றம். ஏற்கனவே இலங்கை ஆசிரியர் சேவைகள் காணப்படுகின்றது, இலங்கை மற்ற சேவைகள் காணப்படுகின்றது. அதே போன்று இலங்கை மருத்துவ சேவை என்ற ஒரு தனித்துவமான ஒரு சேவையை உருவாக்கி இதன் உள்ளடக்கமாக இதில் வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள், அதே போன்று நிர்வாகத்துறையில் காணப்படுகின்ற வைத்தியர்கள் அனைவரும் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதான கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற டெட் கொடுப்பனவுகள் கடந்த 2018ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெருமானம் கூட தற்பொழுது வழங்கப்படுவதில்லை. இது காலத்துக்கு காலம் பொருளாதார நிலைமைகள், நாட்டின் பொருளாதார நிலைமைகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு, சந்தை பெறுமதிகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு மாறக்கூடிய ஒரு சமன்பாட்டின் மூலம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெருமானமாக இருந்தாலும் கூட தற்பொழுது நாட்டினுடைய சந்தை பெறுமதிகள் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற, மாற்றமடைந்திருக்கின்ற சந்தர்ப்பங்களில், நாளுக்கு நாள் அன்றைய செலவுகள் அதிகரித்திருக்கின்ற சந்தர்ப்பங்களில், இந்த பெருமானங்கள் மிக அதிக பெருமானத்தில் இருக்கின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட 2018ஆம் ஆண்டு இணக்கப்பாட்டுக்கு வந்த இந்த தொகையை கூட வழங்காமல் இருப்பது ஒரு கேள்விக்குறி விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இதனைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். அதே போன்று போக்குவரத்து தொடர்பாக எங்களுடைய சமாந்தர சேவைகளுக்கு வழங்கப்படுகின்ற, சமாந்தர அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு 2299 என்று கூறப்படுகின்ற இந்த சுற்றறிக்கை மூலமாக வழங்கப்படுகின்ற இந்த போக்குவரத்து தொடர்பான கொடுப்பனவுகள் வைத்தியர்களுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்கப்பட்டதாக இருக்கின்றது. எனவே இந்த வைத்தியர்கள் மாத்திரம் விடுவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த 2299 சுற்றறிக்கையுடனான இந்த கொடுப்பனவுகளுக்கு வைத்தியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுக்கின்றோம். அதே போன்று வைத்தியர்களுக்கான இந்த ஆய்வுகள் மேற்கொள்கின்ற கொடுப்பனவுகள் தொடர்பான பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அதே போன்று வைத்தியர்களுடைய ஆளணிகளுடைய பற்றாக்குறை, ஆளணிகள் தற்காலத்துக்கு ஏற்றதாற்போல் அப்டேட் செய்யப்படாமல் இருக்கின்ற ஒரு பிரச்சனை காணப்படுகின்றது. தற்பொழுது வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற வைத்தியர்களின் எண்ணிக்கை, வைத்தியர்களின் ஆளணிகள் கடந்த 2016ஆம் ஆண்டு திருத்தி அமைக்கப்பட்டதாக இருக்கின்றது. சிந்தித்து பாருங்கள், 2016ஆம் ஆண்டிற்கு பிறகு இந்த நாட்டின் சனத்தொகை எவ்வளவு அதிகரித்திருக்கின்றது, வைத்தியசாலையை நோக்கி வருகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கை எவ்வளவு அதிகரித்திருக்கின்றது, புதிய வைத்தியசாலைகள் எத்தனை தோன்றியிருக்கின்றது, காணப்படுகின்ற வைத்தியசாலைகளிலும் புதிய புதிய பல பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தையும் 2016ஆம் ஆண்டு அனுமதிக்கப்பட்ட ஆளணிகளை வைத்துத்தான் செய்து வருகின்றனர். எனவே இந்த வைத்தியர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற, தங்களுக்கு வரையறுக்கப்பட்ட எல்லைகளையும் தாண்டித்தான் இந்த சேவைகளை புரிகின்றனர். எனவே இந்த ஆளணி ரிவைஸ் செய்யப்பட வேண்டும், தற்காலத்துக்கு ஏற்றதாற்போல் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் போன்றதான இவ்வாறான கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த தொழிற்சங்க போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. எனவே இதனை நாங்கள் சுகாதார அமைச்சருக்கு நாங்கள் தெளிவாக வலியுறுத்தி கூறுகின்றோம். இது நீங்கள் பாராளுமன்றத்தில் தெளிவாக இவை வழங்கப்படுவதாக கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் போன்றவாறான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் தெளிவாக குறிப்பிட்ட விடயம். அரச மருத்துவ அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது கூட எழுத்து மூலமாக உறுதிமொழி வழங்கிய விடயம். எனவே இந்த நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களை தான் நாங்கள் கோரிக்கைகளாக முன்வைத்திருக்கின்றோம். இது தொடர்பாக ஜனவரி மாதம் 5ஆம் திகதி நிதி அமைச்சருடனான ஒரு கலந்துரையாடல் சந்திப்பு ஏற்படுத்தி தருவதாக உறுதிமொழி வழங்கியிருந்தாலும் கூட இது தொடர்பாக இன்று வரை எந்த விதமான சாதகமான முடிவுகளும் பெறப்படாதன் காரணமாகத்தான் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நீங்கள் பார்த்தாலும் கூட நேற்றைய தினம் முதல் 26ஆம் திகதி முதல் நாடு தழுவியதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த தொழிற்சங்க போராட்டங்கள் பிரதானமாக 5 விடயங்களை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் தொழிற்சங்க போராட்டங்களை நடத்துகின்றோம். தொழிற்சங்க போராட்டங்களை நாங்கள் நடத்துவதாக கூறியவுடன் சுகாதார அமைச்சர், பிரதி சுகாதார அமைச்சர்கள் வெளியில் வந்து வேறு விதமான கருத்துக்களை வெளியிடுகின்றனர். நாங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக வைத்தியசாலையில் இலவச சுகாதாரம், அரசாங்க வைத்தியசாலையில் இலவச சுகாதாரம் வழங்கப்படுகின்றது, இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதாரம் கிடைக்கப்படுகின்றது என்று சொன்னால், இந்த நாட்டில் அரசாங்க வைத்தியசாலையை நம்பி வருகின்ற சாதாரண அப்பாவி பொதுமக்களுக்கு அரசாங்கத்தினால் அனைத்து விதமான மருந்து வகைகளும் வழங்கப்பட வேண்டும், அனைத்து விதமான பரிசோதனை வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். எனவே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையாக நாங்கள் என்ன கூறுகின்றோம்? அரசாங்க வைத்தியசாலைகளில் காணப்படாத மருந்துகளை வெளியில் எழுதுவதற்கு சிட்டைகளை வழங்க மாட்டோம் என்றுதான் கூறுகின்றோம். இது சட்டத்தினூடாக, சுற்று நிரூபங்களினூடாக கடமை நேரத்தில் அரசாங்கத்தில் இல்லாத இந்த மருந்துகளை சட்ட ரீதியாக ஒரு வைத்தியரினால் எழுதி வழங்க முடியாது, வெளியில் கொள்வதற்கு வழங்கி வர முடியாது. அவ்வாறு எழுதி வழங்குகின்றதுக்கு ஒரு பெரிய ஒரு பொறிமுறை காணப்படுகின்றது. எனவே இந்த பொறிமுறைகளை இந்த நாட்டு மக்களுடைய சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு, இந்த நாட்டு மக்களுடைய உயிர் வாழும் உரிமையை கருத்தில் கொண்டு வரம்புகளுக்கு, எங்களுக்கு வரையறுக்கப்பட்ட எல்லைகளுக்கும் அப்பால் சென்றுதான் இன்று வரை இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியர்கள் இவ்வாறு வைத்தியசாலையில் காணப்படாத மருந்துகளை, பரிசோதனைகளை வெளியில் சிட்டைகளை எழுதி கொடுத்து இந்த பிரச்சினைகளை சுமூகமாக தீர்ப்பதற்கு ஒருபுறம் நோயாளிகளுடைய பிரச்சினை தீர்த்து வைக்கப்பட்டது, மறுபுறம் பெரிய பிரச்சனையாக இந்த அரசாங்கங்களுக்கான பிரச்சனையை தான் இந்த வைத்தியர்கள் தீர்த்து வைத்தனர். ஏனென்று சொன்னால் இந்த அரசாங்கங்கள் தான் இந்த வைத்தியசாலையில் இவ்வாறான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டும். இவ்வாறு வைத்தியர்கள் சிட்டைகளை வெளியில் எடுத்து கொடுத்ததன் காரணமாக அரசாங்கத்தின் மீது காணப்படுகின்ற வெறுப்புகள், இந்த மக்கள் அரசாங்கத்தின் மீது கொட்டுகின்ற வெறுப்புகள் குறையப்பட்டது. இதன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனைகள் இன்றி சுமூகமாக கடந்த அரசாங்கங்களும் சென்றது. எனவேதான் இந்த அரசாங்கங்கள் சுமூகமாக இயங்கியது. எனவே நாங்கள் அரசாங்கங்களுக்கு தெளிவாக குறிப்பிட்டோம். தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம், இவ்வாறு வைத்தியர்கள் தங்களுடைய எல்லைகளுக்கு அப்பாற் சென்று சேவை புரிந்ததன் காரணமாகத்தான் மக்களுடைய வெறுப்பு உங்கள் மீது திரும்பாமல் இருந்தது. எனவே நீங்கள் இந்த பிரச்சனைகளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இவ்வாறு இந்த முறையைத்தான் நாங்கள் வெளியில் சிட்டைகளை நீங்கள் பொதுவாக வழங்கியிருக்க வேண்டிய இந்த மருந்துகளை வெளியில் நாங்கள் வழங்கி கொடுக்க மாட்டோம் என்பதை தான் கூறுகின்றோமே தவிர நாங்கள் இங்கு பெரியாக ஆர்ப்பாட்டமோ தொழிற்சங்க போராட்டமோ நடாத்தவில்லை என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அரசாங்க அரசியல் நோக்கங்களுக்காக இந்த வெளியில் நடாத்தப்படுகின்ற மருத்துவ முகாம்களில் இனி வரும் காலங்களில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க உறுப்பினர்கள் பங்கு கொள்ள மாட்டார்கள். இதுவும் ஒரு தொழிற்சங்க போராட்டமாக இடம்பெறுகின்றது. அதே போன்று ஆளணி பிரச்சினை தற்பொழுது காணப்படுகின்றது. எனவே கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் நாட்டின் தேவையை கருத்தில் கொண்டு, மக்களுடைய சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு ஆளணிகள் விரிவாக்கப்படாமலும் பொதுவான காரணங்கள் பூர்ணப்படுத்தப்படாமலும் புதிய புதிய பிரிவுகள் உருவாக்கப்பட்டது. எனவே நாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையாக எதிர்காலத்தில் இவ்வாறான ஆளணிகள் முறையாக திருத்தி அமைக்கப்படாமல் புதிய பிரிவுகள் உருவாக்குவதிலிருந்து நாங்கள் உருவாக்க விடமாட்டோம் என்று நாங்கள் கூறுகின்றோம். ஏனென்று சொன்னால் இவ்வாறு இந்த தொழிற்சங்க போராட்டமாக ஒரு தொழிற்சங்க செயற்பாடாக புதிய பிரிவுகள் உருவாக்குவதிலிருந்து முறையாக ஆளணிகள் இல்லாத இந்த பிரிவுகள் உருவாக்குவதையும் நாங்கள் தவிர்த்து நடக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே இவ்வாறு இந்த காரணங்களை முன்வைத்துத்தான் நாங்கள் தொழிற்சங்க போராட்டங்கள் நடாத்துகின்றோமே தவிர இதன் அரசாங்கங்கள் இது தொடர்பாக தெளிவடைய வேண்டும். இந்த பிரச்சினைகளை மையமாக வைத்து நாங்கள் தொழிற்சங்க போராட்டங்கள் நடாத்துவது விசேட வைத்திய நிபுணர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மானியங்களை, அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவுகளுக்கு எதிராகத்தான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இவ்வாறு குரல் கொடுப்பதாகவும் தொழிற்சங்க போராட்டங்களை நடாத்துவதாகவும் ஊடகங்களில் வந்து சுகாதார அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர்கள் கருத்து வெளியிடுகின்றனர். அது அப்பட்டமான பொய்யாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் காணப்படுகின்ற விசேட வைத்திய நிபுணர்களில் பெரும்பாலான விசேட வைத்திய நிபுணர்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். அரச மருத்துவ அதிகாரிகளின் சங்கத்தின் உறுப்பினர்களாக விசேட வைத்திய நிபுணர்கள் காணப்படுகின்றார்கள், நிர்வாகத்துறை வைத்தியர்கள் காணப்படுகின்றார்கள், அதே போன்று தர வைத்தியர்களும் காணப்படுகின்றார்கள். எனவே எங்கள் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவுகளுக்கு எதிராக நாங்கள் எவ்வாறு குரல் கொடுக்க முடியும்? நாங்கள் அவ்வாறு ஒருபோதும் குரல் கொடுக்கவும் இல்லை, குரல் கொடுக்க போவதும் இல்லை. எனவே பிரதி சுகாதார அமைச்சர் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் விசேட வைத்திய நிபுணர்களுக்கு ஏதாவது கொடுப்பனவுகள் வழங்குகின்றதாக இருந்தால் நீங்கள் இலகுவாக வழங்கக்கூடிய ஒரு கொடுப்பனவு காணப்படுகின்றது, அதில் இன்றைய கையெழுத்திடுங்கள். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், இந்த விசேட வைத்திய நிபுணர்களுக்கு போக்குவரத்து தொடர்பான பல சிக்கல்கள் காணப்படுகின்றது. ஒரு விசேட வைத்திய நிபுணரை ஒரு நிலையத்தில் நிலைநிறுத்திவிட்டு அவருக்கு கவர் அப் டியூட்டியாக வேறு மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலைகள் வழங்கப்படுகின்றது, வேறு பல வைத்தியசாலைகள் வழங்கப்படுகின்றது. கொடுக்கின்ற ஒரு சிறு சம்பளத்தை வைத்து பல வைத்தியசாலைகளில் கடமை புரிய வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. போக்குவரத்து தொடர்பான எந்த விதமான மானியங்களும் வழங்கப்படுவதில்லை. எனவே நீங்கள் விசேட வைத்திய நிபுணர்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்குவதாக இருந்தால் இன்றே உங்களுக்கு வழங்கி இருக்கலாம். 2299 சுற்று நிருபத்தினூடாக இந்த போக்குவரத்து தொடர்பான கொடுப்பனவுகளை வழங்குங்கள். யார் மறுத்தது? யார் எதிராக குரல் கொடுத்தது? எனவே இவ்வாறு வீண் வதந்திகளை கிளப்பிவிட்டு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விசேட வைத்திய நிபுணர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கின்றது என்ற வீண் பழிகளை சுமத்த வேண்டாம் என்று பிரதி சுகாதார அமைச்சரை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த பிரச்சனைகளை கலந்துரையாடல்கள் மூலமாக தீர்ப்பதற்கு ஒரு தொடர்ந்தும் காலகட்டம் இருந்து காணப்படுகின்றது. எங்களுடைய கலந்துரையாடல்கள் வழங்குங்கள், எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுங்கள். அவ்வாறு தொடர்ந்தும் செவிமடுக்கவில்லையாயின் இந்த பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்குமே தவிர, இந்த தலையீடுகள் நாளுக்கு நாள் அதிகரிக்குமே தவிர இந்த பிரச்சனைகள் ஒரு நாளும் குறைய போவதில்லை. எனவே இது தொடர்பான மேலதிக கலந்துரையாடலுக்காக நாளைய தினம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய அனைத்து கிளைகளும் உறுப்பினர்கள், நாடு பூராகவும் இல்லை எங்களுடைய கிளைகளுடைய உறுப்பினர்கள் நாளை கொழும்புக்கு வருகை தரவுள்ளனர். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழு கூட்டம் இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த மத்திய குழு கூட்டத்தினூடாக இந்த தொழிற்சங்க போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள் தீர்த்து கொள்வது தொடர்பான எதிர்கால கலந்துரையாடல்களை கலந்துரையாடுவதற்கு நாளைய தினம் தீர்மானித்திருக்கின்றது. எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சர், அரசாங்கம் உரிய கவனம் எடுத்து இந்த பிரச்சனைகளை சாதகமான முறையில், இந்த நாட்டு மக்களுக்கு பாதிப்பில்லாத முறையில், இந்த நாட்டு மக்களுடைய உயிரை காக்கின்ற முறையில், இலவச சுகாதாரத்தை காக்கின்ற முறையில் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முன்வருவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி.